போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
சன் டிவி kalyanamalai வரன் அறிமுகப்படப்பிடிப்பில் டாக்டர் காயத்ரி உங்களை அறிமுகப்படுத்துகிறோம். தாத்தா ஏழுமலை, பாட்டி பாஞ்சாலி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
காயத்ரி வந்து என்னுடைய மகளுக்கு மகள், பேத்தி.
சரி.
அவங்க அப்பா வந்து ஆர்டிஸ்டாக இருக்கார்.
சரி.
அவங்க அம்மா ஹவுஸ் ஒய்ஃபு.
ஓகே.
இவங்களை நாங்களும் தான் படிக்க வச்சோம்.
சரி.
இவளுக்கு தம்பி ஒருத்தன் பிஎஸ்சி இப்போ MBA படிச்சுட்ருக்கான்.
சரி.
இவங்க எம்பிபிஎஸ் படிச்சிருக்காங்க.
சரி.
நாங்கள் குலாளர் சமுதாயம்.
சரி.
அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க.
ஓகே.
இவளுக்கு டாக்டர் மாப்பிள்ளை எம்பிபிஎஸ் அண்ட் அபவ் பார்க்குறோம்.
சரி.
ஈக்குவலண்ட் கேஸ்ட் இருந்தாலும் பரவாயில்ல.
சரி.
எங்களுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை தேவை.
ஓகே, நிச்சயமாக. சொல்லுங்கள் பாட்டி.
எனக்கும் அதுதாங்க.
உங்களுக்கும் அதான்.
ஆமாங்க, நல்ல வரன் கிடைக்கணும்.
ரைட், ஓகே. நல்ல வரன் கிடைக்குமா? Right. Doctor Gayathri சரிப்பா.
M B B S finish பண்ணியிருக்கேன். கார்டியாலஜி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
எந்த ஊரில்? சரி.
திருவண்ணாமலையில் அருணை மெடிக்கல் காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
சரி.
நீட் பிஜி ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்ருக்கேன்.
பண்ணிகிட்ருக்கிறீங்க. சரி. கணவன் எப்படி வேணும்?
ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு ஹஸ்பண்டாக இருக்கணும்.
சரி.
ஃபேமிலியை வந்து புரிஞ்சிக்கிற மாதிரி ஒரு நல்ல ஹஸ்பண்ட்.
சரி. நீங்கள் ஆசைப்படுற மாதிரி ஒரு அருமையான கணவன் உங்களுக்கு கிடைக்கணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேம்மா. சிறந்த மருமகன் வரட்டும். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள்.
டாக்டர் காயத்ரி, வயது இருபத்தி ஏழு, எம்பிபிஎஸ் முடித்தவர். திருவண்ணாமலையில் மருத்துவராக பணியிலுள்ளவர். இவர் டாக்டர் வரனை எதிர்பார்க்கிறார். காயத்ரி பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் one zero six zero four three nine. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் ராமகிருஷ்ணன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி எட்டு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero three seven five nine zero. B Com மேலும் MBA பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் ஹெச்ஆராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஓரளவு படித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. ராமகிருஷ்ணன் நினைக்கிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். kalyanamalai நிகழ்ச்சியில் கிரண்குமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஒம்பது. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero eight three seven five four. B Tech முடிச்சிருக்கிறாரு. சென்னையில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. கிரண்குமார் நினைக்கிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக வந்து அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
Kalyanamalaiயின் exclusive matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது முப்பது. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிஇ முடித்து சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி ஆறு வயது முதல் இருபத்தி ஒன்பது வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து பெண்ணை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three four five nine one nine five one four.
It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
Kalyanamalai ஏற்பாட்டில் varan pakalam vanga நிகழ்ச்சி இன்று கும்பகோணம் மகாமகம் குளம் எதிரில் ஹோட்டல் ராயாஸ் கிராண்டில் நடைபெற உள்ளது. தொடர்ந்து செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்னை அண்ணாநகர் ஸ்ரீ கிருஷ்ணசாமி மகளிர் கல்லூரியில் நடைபெற உள்ளது. காலை ஒன்பது மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு ஃபைவ் ஸ்டார்ஸோட ஃபைவ் ஸ்டார்ஸ் ஃபார் பச்சையப்பா சில்க்ஸ். எப்படி சூப்பர்னா?
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் ஹரிஷ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா ரவி, அம்மா நாகேஸ்வரி, ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள் சார்.
சார், என் பேர் ரவி.
சரி.
என்னுடைய சன் ஆர் ஹரிஷ்.
சரி.
B.Com M B A முடிச்சிருக்காரு.
சரி.
பெங்களூரில் எம்என்சி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு.
சரி.
எனக்கு ஒரு நல்ல மருமகளாக எங்களால் ஒரே ஒரு சன் அவர்.
சரி.
எங்களை அனுசரித்து போகிற மாதிரி ஒரு படித்த மருமகள்.
Very good.
Yadava community sir நான்.
சரி.
தெலுங்கு தமிழ் எது இருந்தாலும் எங்களுக்கு ஓகே.
சொல்லுங்கம்மா.
நான் ஹரீஷோட அம்மா சார். நான் நான் நேஷ்னல் இன்சூரன்ஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
சரி. ஓ,
நல்லா கேரிங்கான பையன், எங்களை நல்லா கேர் பண்ணிப்பான்.
சரி சரி.
அதே மாதிரியே வர பொண்ணையும் நல்லா கேர் பண்ணிப்பான் சார் அவன்.
Very very good.
நல்ல பொண்ணாக, நல்லா படித்த பொண்ணாக, நல்லா வேலை செய்கிற பொண்ணாக கிடைக்கிற மாதிரி இது பண்ணணும்.
கட்டாயமாக அதே மாதிரி நீங்கள் கேட்குற மாதிரி ஒரு நல்ல மருமகள், ஹரிஷுக்கு ஒரு சிறந்த மனைவி kalyanamalai sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பு மூலமாக கட்டாயமாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
R Harish, வயது இருபத்தி ஏழு, B.Com M B A முடித்தவர். பெங்களூரில் சேல்ஸ் மேனேஜராக பணியில் உள்ளவர். இவர் நன்கு படித்து பணிக்கு செல்ல விருப்பமுள்ள மணமகளை எதிர்பார்க்கிறார். ஹரீஷ் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் one double zero seven nine three four. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
Kalyanamalai நிகழ்ச்சியில் சரண்யா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி மூணு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero nine zero eight six four. M C A பண்ணியிருக்கிறாங்க. திருவண்ணாமலையில் பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிறவர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. சரண்யா எதிர்பார்க்கிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். Kalyanamalai நிகழ்ச்சியில் விக்னேஷ் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி நாலு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் nine one double six five zero. B E பண்ணியிருக்கிறாரு. யூகேல P G முடிச்சிருக்கிறாரு. கோயம்புத்தூரில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சொந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. டிகிரி அல்லது ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. விக்னேஷ் நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
ஆனந்த அனுபவம் அரோமா என்றென்றும்.
ஆனந்த அனுபவம் அரோமானே.
Kalyanamalai ஏற்பாட்டில் varan pakalam vanga நிகழ்ச்சி இன்று கும்பகோணம் மகாமகம் குளம் எதிரில் ஹோட்டல் ராயாஸ் கிராண்டில் நடைபெற உள்ளது. தொடர்ந்து செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்னை அண்ணாநகர் ஸ்ரீ கிருஷ்ணசாமி மகளிர் கல்லூரியில் நடைபெற உள்ளது. காலை ஒன்பது மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.